வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கல்யாண வீடுகள்ல எல்லாம் செய்யக்கூடிய டேஸ்டியான உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை ஹீட் பண்ணியிருக்கேன். இந்த பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதிலே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்குவோம். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா போதும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா ஆற வச்சு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ அதே பேனில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயே ரெண்டு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். நமக்கு மிளகு வறுவல் பண்ணுறதுனால மிளகுடைய காரம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால மிளகாய் தூள் கம்மியாக ஆட் பண்ணால் போதும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் நல்லா ஒரு ரெண்டு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை நல்லா தோல் உரித்து கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ வந்து நம்ம மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இது நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் நல்லா முருக விட்டாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி ஆட் பண்ணிக்குவோம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு ரொம்பவே அட்டகாசமான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.